நம்ம எல்லாருமே பாய் தான். இப்போ எல்லாரும் பாய் தான். பாய்ன்னா என்ன அர்த்தம்? சகோதரன் அர்த்தம். அகத்தூய்மை. வள்ளுவன் சொல்றான் இல்ல, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற இல்லையா? எல்லா அறத்திலையும் சிறந்த அறம் எது? உள்ள சுத்தமா இருக்கணும் சார், உள்ள சுத்தமா இருக்கணும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, மறுமையில் இறைவன் உங்கள் செல்வங்களையோ உங்கள் தோற்றங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ அவன் பார்ப்பதில்லை. யார் தூய்மையான உள்ளத்தோடு வருகிறாரோ அவரைத்தான் இறைவன் பார்ப்பான் என்று சொன்னார். ஏன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு இல்லாம, ஒன்றும் இல்லாம, தண்ணியும் இல்லாம, ஏன் இப்படி Patthini கிடந்து உங்களை நீங்களே வருத்திக் கொள்கிறீர்கள்? இது என்ன ஒரு சடங்கா? இது ஒரு சம்பிரதாயமா? இது ஒரு தன்னைத்தானே வருத்தி கொள்வதா என்றெல்லாம் பலருக்கு கேள்விகள் எழுவது உண்டு. இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வை பெறுவதற்காகத்தான் இந்த நோன்பு. ஒருவன் பொய் பேசுவதையும் அதன்படி செயலாற்றுவதையும் விட்டுவிடவில்லை எனில் அவனுடைய தாகமும் பட்டினியும் இறைவனுக்கு அவசியம் இல்லை. நபிகள் இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, நீங்கள் நோற்ற நோன்பு வீணாகி விட்டது, நோற்ற நோன்பு வீணாகிவிட்டது, இதற்கு பதிலாக புதிய நோன்பு ஒன்றை நோற்று விடுங்கள் என்று சொன்னார். ஒரு இஸ்லாமிய அறிஞரிடத்திலே ஒருவர் கேள்வி கேட்டார், நோன்பு நோற்றுக்கொண்டு எச்சில் விழுங்கலாமான்னு கேட்டார். அப்ப அவர் சொன்னார், எச்சில விழுங்கலாண்டா, அடுத்தவன் சொத்தை தான்டா விழுங்கக்கூடாதுங்க. நம்ம எல்லாருமே பாய் தான். இப்போ எல்லாரும் பாய் தான். பாய்ன்னா என்ன அர்த்தம்? சகோதரன் அர்த்தம். பல பேருக்கு தெரியாது, என்ன பாய் என்ன பாய்ன்னு. என்னையா பாய் பாய்ன்றீங்க? பாய்ன்னா சகோதரன், அவ்வளவுதான். நாம் அனைவரும் சகோதரர்கள் ஆக இங்கே கூடியிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அரிமா சங்கத்தினருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த கிளை மட்டுமல்ல, பல கிளைகள் இது போன்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். இது ஒரு வகையில் பார்த்தால் இது ஒரு சமூக நல்லிணக்க கூட்டம். ஒரு வகையில் இது ஒரு சமூக நல்லிணக்க கூட்டமாக திகழ்கிறது. இன்னொரு வகையில் பார்த்தால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கான ஒரு கூட்டம். ஒருவருடைய மற்றவருடைய சமயத்தை பற்றி, அவருடைய கோட்பாடுகளை பற்றி பெரும்பாலும் தெரியாது, பெரும்பாலும் மற்றவர்களுக்கு தெரியாது. ஆக அதை அறிந்து கொள்வதற்கான ஒரு நிகழ்ச்சியாகவும் நான் இதனை பார்க்கிறேன். மூன்றாவதாக நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக தலைவர் சொன்ன மாதிரி அகத்தூய்மை. வள்ளுவன் சொல்றான் இல்ல, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற இல்லையா? எல்லா அறத்திலையும் சிறந்த அறம் எது? உள்ள சுத்தமா இருக்கணும் சார், உள்ள சுத்தமா இருக்கணும்.
நபிகள் நாயகம் சொன்னாங்க, மறுமையில் இறைவன் உங்கள் செல்வங்களையோ உங்கள் தோற்றங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ அவன் பார்ப்பதில்லை. யார் தூய்மையான உள்ளத்தோடு வருகிறாரோ அவரைத்தான் இறைவன் பார்ப்பான் என்று சொன்னார். எவர் உள்ளத்தை வெற்றி கொண்டாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார், உள்ளத்தை தூய்மையாக்கியவர் வெற்றி பெற்று விட்டார் என்று நபிகள் சொன்னார், நாயகம் சொன்னார். ஆகவே இங்கே பல ஆன்மீக கருத்துக்களை நாம் கேட்கின்ற காரணத்தினால் நம்முடைய உள்ளம் தூய்மை வருவதற்கான வாய்ப்பும் இங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக இந்த நோன்பு எதற்காக என்ற ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. ஏன் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு இல்லாமல், ஒன்றும் இல்லாமல், தண்ணியும் இல்லாமல், ஏன் இப்படி பட்டினி கிடந்து உங்களை நீங்களே வருத்திக் கொள்கிறீர்கள்? இது என்ன ஒரு சடங்கா? இது ஒரு சம்பிரதாயமா? இது ஒரு தன்னைத்தானே வருத்தி கொள்வதா என்றெல்லாம் பலருக்கு கேள்விகள் எழுவது உண்டு. ஆக சுருக்கமாக சில நிமிடங்களில் நோன்புடைய அந்த தத்துவத்தை, அதனுடைய நோக்கத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, ஒரு ஒழுக்கமுள்ள மனிதனை உருவாக்குவது இந்த நோன்பினுடைய நோக்கம். ஒழுக்கமுள்ள மனிதன், அதற்கு அரபியிலே Taqwa என்று பெயர். இந்த நோன்பின் நோக்கத்தை பற்றி திருமறைகளை சொல்லுகிற போது, நோன்பு விதிக்கப்பட்டது நீங்கள் Taqwa அடைவதற்காக, இரையச்சம், இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வை பெறுவதற்காகத்தான் இந்த நோன்பு. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவன் பொய் பேசுவதையும் அதன்படி செயலாற்றுவதையும் விட்டுவிடவில்லை எனில் அவனுடைய தாகமும் பட்டினியும் இறைவனுக்கு அவசியம் இல்லை. நோன்பு நோற்றுக்கொண்டு பொய் பேசினால் நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று அதற்கு பொருள். பள்ளிவாயிலே உட்கார்ந்து இரண்டு பேர் புறம் பேசிக் கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, நீங்கள் நோற்ற நோன்பு வீணாகி விட்டது, நோற்ற நோன்பு வீணாகி விட்டது, இதற்கு பதிலாக புதிய நோன்பு ஒன்றை நோற்று விடுங்கள் என்று சொன்னார்கள். குடிக்கிறாங்க ரெண்டு பேரும், தண்ணியும் குடிக்கல, சாப்பிடவும் இல்லை. என்ன அந்த மனுஷன் எப்படி சொல்றாரு? ஆமா, புறம் பேசினா போச்சு நோன்பு. ஆகவே இந்த நோன்பு என்பது வயிற்றுக்கு மட்டுமல்ல நோன்பு, உடம்பின் ஒவ்வொரு உறுப்புக்கும் நோன்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை கேளாதே, தீயவற்றை செய்யாதே என்பதற்காக தரப்படுகின்ற நோன்பு. ஒரு இஸ்லாமிய அறிஞரிடத்திலே ஒருவர் கேள்வி கேட்டார், நோன்பு நோற்றுக்கொண்டு எச்சில் விழுங்கலாமான்னு கேட்டார். அப்ப அவர் சொன்னார், எச்சில விழுங்கலாண்டா, அடுத்த ஒரு சொத்தை தாண்டா விழுங்கப்படாதுண்டார். எச்சில விழுகிற இடம் இருக்கு, உன்னுடைய எச்சில் நீ விழுகிற, இதுல என்ன பல பேர் துப்பிக்கிட்டே இருப்பான் எப்ப பார்த்தா. அப்படிலாம் ஒன்றும் அவசியம் ஒன்றும் கிடையாது. வெளியிலிருந்து ஒரு பொருள் உள்ளே போகக்கூடாது, வெளியிலிருந்து ஒரு பொருள் உள்ளே போகக்கூடாது, தவிர உடம்பில் உள்ளது அங்கேயே இருக்கலாம். ஆக இந்த மாதிரி சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கா. எச்சில் போகக்கூடாது, அதை அடுத்த சொத்தையே முழுங்கிட்டு இருக்கடா, ஒரு நோன்பு கொண்டு எங்கே கொண்டு போடுறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இதனுடைய நோன்பு என்பது இந்த ஒழுக்கத்திற்கான ஒரு பயிற்சி. பல பேரை பார்க்குறோம், தொழுது தொழுது இங்கே காய்ப்பு ஏற்பட்டிருக்கும், சுஜூது தழும்பு என்று சொல்வார்கள், பாராட்ட வேண்டியதான். ஆனா கையில ஒரு தழும்பு இருக்கு, லஞ்சம் வாங்கின தழும்பு இருக்கு, வரதட்சணை வாங்கின தழும்பு இருக்கு, அடுத்தவன் சொத்தை கொள்ளையடிச்ச தழும்பு இருக்கு. இந்த தழும்பு இந்த தழும்பு மோதுதப்பா இல்லையா? இந்த தழும்பு வச்சுக்கிட்டு இந்த தழும்புனால எந்த நன்மையும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அது ஒரு ஒழுகிய வாளிக்கு சமம், லீக்கிங் பக்கெட் என்று சொல்வார். ஒரு வாளி ஓட்டை உள்ள வாளியில எவ்வளவு தண்ணி ஊற்றணும் நிறையுமா? நிரம்பாது. ஆக நீங்க எவ்வளவு நன்மை செய்தாலும் அந்த வாளியிலே தீமை என்ற ஓட்டைகள் இருந்து கொண்டே இருந்தால் எல்லா நன்மையும் வெளியே போயிடும், எல்லாம் வெளியே போயிடும். எப்படி ஓட்டை வாளி நிரம்பாதோ அது போன்று நீங்கள் எந்த நன்மைகளை செய்தாலும் இன்னொரு பக்கம் அநியாயம், மோசடி, ஏமாற்று, லஞ்சம், ஊழல், பொய், புரட்டு என்று பேசிக் கொண்டிருந்தால் அந்த வாளி எப்படி நிரம்பாதோ அதுபோல உங்களுடைய கடமைகள் எதுவும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக முதல் நோக்கம் ஒழுக்கம் உள்ள மனிதனை உருவாக்கும். இரண்டாவதாக ஈகை குணமுள்ள ஒரு மனிதனை உண்டாக்கும். ஈதல் இசைபட வாழ்தல், வள்ளுவர் சொன்னா இல்லையா, ஈதல் மூலமாக கிடைக்கின்ற புகழ் தான் மிகச்சிறந்த புகழ் என்று. ஆகவே அந்த ஈகை குணம் வர வேண்டும். இங்கே சொன்னால் எல்லாரும் பசியா இருக்க, பசியா இருந்து என்ன பிரயோஜனம்? கஷ்டத்தை உணரு. கஷ்டத்தை உணர்ந்து இந்த நாட்டில மூன்றில் ஒரு பகுதி மக்கள் இரவிலே உணவு இல்லாமலே படுக்கச் செல்கிறார்கள். மூன்றில் ஒரு பகுதி மக்கள் உணவில் படுக்கச் செல்கிறார்கள். ஆக எங்கே வறுமை இன்னும் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்ககிட்ட உபரியா இருக்கிறதே அடுத்தவனுக்கு கொடுக்கறதுக்காக தான். உபரியாக இருக்கின்ற செல்வமே பிறருக்கு வழங்குவதற்காகத்தான் உனக்கு உபரியாக தரப்பட்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், இந்த மாதம் கருணையின் மாதம், ஷஹருல் மாசா, கருணையின் மாதம் என்று சொன்னார். ஆக இரக்கம் பீறிட்டு கிளம்ப வேண்டும் இந்த மாதத்திலே. ஆகவேதான் இந்த மாதத்தில் உண்மையாக நடக்கிறது. பல அறப்பணிகளுக்கான நன்கொடைகள் இந்த மாதத்தில் தான் வசூலிக்கப்படுகின்றன. பல்வேறு அறப்பணிகள்லாம் இந்த Ramadan மாதத்தை தான் நிறைய வசூலாகும். அந்த ஒரு வருஷத்துல சேகரிச்ச அந்த வசூலை வைத்துக் கொண்டுதான் ஓராண்டுக்கு நடத்துவார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான் இது. கஞ்சத்தனம் மிகுந்த தொழுகையாளியை விட, நபிகள் நாயகம் சொன்னது, கஞ்சத்தனம் மிகுந்த தொழுகையாளியை விட தாராள கரங்கள் படைத்தவனே சிறந்தவன். தாராள தொழுவதான் என்ன கஷ்டம் இருக்கு, எத்தனை ரக்கா தொழுதே போலாம், பைசா கேட்டு பாருங்க அவன்கிட்ட தரமாட்டான். காத்திரி தொழுவணுமா, 5 ரக்கா தொழுவணுமா, அதுக்கு மேல எல்லாம் அவனை பாராட்டுறான், அவனை குறைச்செல்லாம் ஒன்றும் மதிப்பிடலை. ஆனால் சக்காத்து கேளுங்க, தான தர்மம், பைசா கொடுக்க மாட்டான். அதெல்லாம் பணக்காரங்க கிட்ட வாங்கணுமே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், பேரித்தம்பழத்தின் ஒரு பகுதியேனும் நீங்கள் தானமாக கொடுத்து நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒண்ணுமே உங்ககிட்ட இல்லைன்னு வச்சுக்கோ, பேரித்தம்பழத்தை பிச்சு எடுத்து உனக்கு ஒரு பகுதியை வச்சு இன்னொரு கொடுக்கலாம். ஏழையும் தர்மம் செய்யலாம். பணக்காரர்கள் மட்டும்தான் தர்மம் செய்ய வேண்டும் என்பதாக அல்ல. அவரவர் அவருடைய வசதிக்கேற்ப தர்மங்களை செய்து கொண்டே இருக்கலாம். ஆகவே நாம் தர்மங்கள் ஏராளமாக செய்ய வேண்டும். ஆகவே அதன் மூலமாக அப்பவும் உள்ளம் தூய்மை பெறுகிறது. தர்மம் செய்வதால் உள்ளம் எப்படி தூய்மைப்படுகிறது என்று பார்க்கிற போது கஞ்சத்தனம் உள்ளத்தை விட்டு போயிடுது. கஞ்சத்தனம், பேராசை, பொருள் வெறி இதெல்லாம் கொஞ்சம் குறையுது. கொடுக்குறவங்கள்ட்ட இந்த இதெல்லாம் இருக்காது. அத்தோடு மனித நேயம், இரக்க குணம் இதெல்லாம் உள்ளத்துல உண்டாகி அந்த வகையில் உள்ளம் தூய்மை பெறுகிறது. முதலாவதாக சொன்னோம், ஒழுக்கத்தின் மூலமாக உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது. இப்போது ஈகை குணத்தின் மூலமாக உள்ளம் தூய்மை பெறுவதை பார்க்கிறோம். மூன்றாவதாக இந்த மாதத்தினுடைய அடுத்த சிறப்பு பாவ மன்னிப்பு கோருகின்ற மாதம். இந்த மாதத்துல அதிகமான பாவ மன்னிப்புகள் கோரப்பட வேண்டிய மாதம். பாவ மன்னிப்பும் மனிதனை தூய்மைப்படுத்தும். எப்படி என்று பார்க்கலாம். பாவங்கள் நீங்கள் செய்துவிட்டால் உங்களுக்கு அமைதி என்பதே கிடையாது. நாம் எல்லாரும் அடிக்கடி கேட்கிற பாடல், குற்றம் நிறைந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது ஏது? பழைய ஆட்களுக்கு தெரியும், புது ஆட்களுக்கு, இளைஞர்களுக்கு அந்த பாடல் தெரியாது இல்லையா? குற்றம் செஞ்சா மனசு குறுதுக்கிட்டே தான் இருக்கும். நீங்க எவ்வளவுதான் உங்க மனதை சொல்லி சமாதானப்படுத்தினாலும், ஆமாடா அவன் சொத்தை புடுங்கணும் இல்லடா, தங்கச்சி கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்கல, இல்ல பொம்பளை பிள்ளை கொடுக்க வேண்டிய சொத்தை எல்லாம் ஆம்பளை பிள்ளைய பறிச்சு வச்சுட்டு என்ன அநியாயம் பண்ணிட்டாளேனா, கொடுக்கல, அது உறுத்தி கொண்டே இருக்கும். அவனை உறுத்தி கொண்டே இருக்கும். எத்தனை பேர்ட்ட லஞ்சம் வாங்கியிருக்கோம் யோசிச்சு பார்க்கணும். அரசு ஊழியர்கள்லாம் எண்ணி பார்க்க வேண்டும், வெட்கப்பட வேண்டும். நமக்கு அரசு சம்பளம் தருகிறது, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சம்பளம் தருகிறது, அதற்கு மேல என்ன லஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு? இது திருட்டு தானே, இது திருட்டு, இது பிச்சைக்காரத்தனம். ஆகவே அந்த உண்மையானவனுக்கு அந்த தீமையை செய்தவன் அந்த குற்ற குறுகுறுப்புக்கு உள்ளாகி கொண்டிருப்பான் என்று அந்த பாவத்தை குறித்து அவன் வருந்துகிறானோ அப்போதுதான் அவனுக்கு மனம் என்பது, உள்ளம் என்பது அமைதியாகும். ஆகவே பாவ மன்னிப்பு. இப்ப பாவ மன்னிப்பு பெறுவது எப்படி? இறைவா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப அப்படியெல்லாம் ஒன்றும் லேசெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப லேசான வேலை இல்லை. கொள்ளையடிக்க வேண்டியது, ஏமாற்ற வேண்டியது. Ramadan மாதத்துல இறைவா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிச்சு, ரொம்ப லேசான வேலை. அவ்வளோ எளிதான விஷயம் எல்லாம் ஒன்றுமல்ல. பாவத்தை குறித்து Islam சொல்லுகிற போது ரெண்டு வகை பாவங்கள் இருக்கின்றன. ஒன்று இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள். இறைவன் இல்லை என்று சொல்வது, இறைவனுக்கு இணை வைப்பது, இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது, இறைவனை வணங்காதிருப்பது, இதெல்லாம் இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள். அடுத்தபடியாக மனிதனுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவம், சக மனிதனுக்கு எதிராக கரத்தாலும் நாவாலும் செய்கின்ற பாவங்கள். நாவால் என்னெல்லாம் செய்கிறோம்? புறம் பேசுகிறோம், பொய் பேசுகிறோம், அவதூறு மொழிகிறோம், பட்டப்பெயர் சூட்டுறோம் இல்லையா? பல பேர் பட்டப்பெயர் சூட்டுவோம் நிறையா. ஒவ்வொரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு மட்டும் தெரியாது, எல்லாத்துக்கும் தெரியும் அந்த பேர். பிறரை புண்படுத்துகிறோம், கேலி அடிக்கிறோம், கிண்டல் அடிக்கிறோம். இவையெல்லாம் கரத்தால் செய்கின்ற தீவினைகள். அதுபோல கரத்தால் அடி உதை செய்வது, சொத்துக்களை புடுங்குவது, பாலியல் வன்முறை செய்வது, இவையெல்லாம் கரத்தால் செய்வது. ஆக நாவாலும் கரத்தாலும் தீமை செய்யாதிருக்க வேண்டும். இதற்கு தீர்வு என்ன? நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொரு தீமை செய்கிற போதும் உங்கள் இதயத்தில் ஒரு கரும்புள்ளி விழுகிறது, ஒரு கரும்புள்ளி விழுகிறது. நீங்கள் அந்த பாவத்தை குறித்து வருந்த வேண்டும், அதற்காக வெட்கப்பட வேண்டும், இனி பாவம் செய்வதில்லை என்று உறுதிமொழி ஏற்க வேண்டும், பாவம் செய்யாமலும் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அந்த கரும்புள்ளி மறைந்துவிடும். இல்லையே அதுவே பெரிய இருளாக உங்கள் இதயத்தை சூழ்ந்துவிடும். பெருசாக, சின்னது பெருசாக மாறிவிடும். ஆகவே வருந்த வேண்டும், வெட்கப்பட வேண்டும், விட்டுவிட வேண்டும், இறைவனிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டும். அத்தோடு இன்னொன்று இருக்கு, பாதிக்கப்பட்ட மனுஷன்டையும் மன்னிப்பு கேட்கணும். யாருக்கு அநியாயம் பண்ணீங்களோ அவன் மன்னிக்காத வரைக்கும் அந்த பாவம் மன்னிக்கப்பட மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நபிகள் நாயகத்திலிருந்து ஒருவர் கேட்டார், நான் Islam த்திற்காக இறைவனுக்காக என்னுடைய உயிரை தியாகம் செய்தால் நான் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா? எவ்வளவு பெரிய வேலை! உயிரே கொடுக்குறாரு, உயிரே கொடுக்குறாரு. சொல்லிட்டு கேட்கிறாரு, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா? நபிகள் நாயகம் சொன்னாங்க, எல்லா பாவமும் மன்னிக்கப்படும், நீ வாங்கிய கடனை தவிர அப்படின்னு. நீ வாங்கிய, ஆக கடன்காரன் மன்னிக்காத வர இறைவன் ஒண்ணும் மன்னிக்க மாட்டான். வரதட்சணை கொடுத்த மாமனார் மன்னிக்காத வர இறைவன் மன்னிக்க மாட்டான். கொடுமைக்குள்ளான கணவனோ மனைவியோ மன்னிக்காத வரை இறைவன் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். எவன்கிட்ட சொத்தை புடுங்கினியோ அவன் மன்னிக்காத வரை இறைவன் மன்னிக்க மாட்டான். ஆக மனுஷனுக்கு எதிராக பாவம் பண்ணிட்டு கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டா எப்படி? யாருக்கு பாவம் இழைச்சா அவன்கிட்ட இல்லையா மன்னிப்பு கேட்கணும் இல்லையா? சேகரத்துக்கு தப்பு சொல்லிட்டு குமார்ட்ட போய் மன்னிப்பு கேட்டா எப்படி இல்லையா? அவ்வாறு யாரிடத்தில் பாவம் செய்தாயோ அவனிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டும். அதை நீங்கள் பாதிக்கப்பட்ட மனிதன் மன்னிக்காத வரையில் இறைவன் மன்னிப்பதில்லை. ஆக இதையெல்லாம் பாவ மன்னிப்புக்கான வழிகள். சும்மா ரொம்ப லேசா நினைச்சிட்டா கடைசி 10 நாள் பாவ மன்னிப்புக்கான மாதம். நிறைய பள்ளிவாசலுக்கு 27ஆம் கிழமை பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்ல ஒரே கூட்டம் இல்லையா? நினைக்கிறான் அன்னைக்கு எல்லா பாவம் மன்னிச்சிடலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? இந்த வழிமுறைகளை தாண்டி வேற எந்த ஒன்றும் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக Ramadan என்று சொல்லுகிற போது 3 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது அடிப்படை நோக்கம். தீமைகளை செய்யாதிருப்பது ஒன்று, ஈகை குணம் படைத்தவர்களாக மாறுவது ஒன்று, பாவ மன்னிப்பு கோருவது ஒன்று. இந்த மூன்றின் மூலமாக உங்கள் உள்ளம் தூய்மை படைத்து நீங்கள் நல்ல மனிதர்களாக மாறுவதற்கான ஒரு பயிற்சி. அதுக்கு தாங்க ஒரு மாசம், அதுதான் ஒரு மாசம்.
பசியை உணர்வதற்கு ஒரு மாதம் தேவையில்லை. பசியை உணர்வதற்கு 3 நாள் போதும். 3 நாள் போதுமானது. ஆனால் நான் சொன்ன இத்தனை காரியங்களையும் செய்வதற்கு, இத்தனை தீமைகளை விடுவதற்கு, ஈகை குணத்தை வளர்த்துக் கொள்வதற்கு, பாவ மன்னிப்பு கோருவதற்கு ஒரு மாதம், குறைந்தது ஒரு மாதமாக தேவை. ஆகவேதான் இந்த பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொள்ளாமல் வெறும் பட்டினி கிடந்தால் நோன்பு வெற்றி வரும் என்று நினைக்காது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள், அவர்கள் இரவில் விழித்ததை தவிர வேற எதனையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் பகலில் பட்டினி கிடந்ததை தவிர வேற எதனையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக இறைவனிடத்திலே கூலி கிடையாதுன்னு அதுக்கு அர்த்தம். ஆகவே நாம் இந்த நோன்பை வீணாக்கி விடக்கூடாது. ஆக நோன்பை நோற்போம், உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம், மனிதர்கள் உயர்ந்தவர்களாக மாறுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.